ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சுடிதாரோட பேண்ட்டு கட்டிங் வீடியோ இது. இது வந்து நிறையா அதில் புரியலன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் பேப்பரில் நான் எப்படி துணி இங்கே அடியில் மடித்து போட்டிருக்கேன், அது எப்படி மடிச்சிருக்கேன்றதை பேப்பரில் மடித்து காட்டுறேன். பேப்பர் சுடிதாருக்கு 2 மீட்டர் துணி தேவைப்படும். இது வந்து துணி மாதிரி, இது வந்து அடியில் இருக்க துணி மாதிரி நினச்சிக்கோங்க. இப்போ 2 மீட்டர் துணியை இப்படி மடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இப்படி மடிச்சுக்கணும். மடித்ததுக்கப்புறம் கீழ் சைடு மடிப்பு இருக்குங்களா, அதே மாதிரி இங்கவும் மடிப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு மடிப்பு இருக்குங்களா, அதே மாதிரி இந்த சைடும் மடிப்பு இருக்குது. மேலே ஓப்பன் இருக்குங்களா, அதே மாதிரி மேலவும் ஓப்பன் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் ஓப்பன் இருக்குது. இப்படி தான் நான் துணியை மடித்து போட்டிருக்கேன் இந்த பேப்பர் மாதிரி. இப்போ நான் துணியில் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு அளவு பேண்ட்டு வச்சு. எப்போவுமே பேண்ட்டு மடிப்பு இந்த மடிப்பு பக்கம் தான் நீங்கள் வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த லெக் காலோட சுற்றளவு எடுத்துக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து இப்போ வந்து ரெண்டு காலோட இந்த ரெண்டு கால் மட்டும்தான் அளவு போட போகிறோம். மேலே ஹிப்பு வந்து நெக்ஸ்ட்டு போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கால் தான் போடணும் எப்போவுமே சுடிதாரில். இப்போ வந்து எப்படி போடுறதுன்னா காலோட சுற்றளவு இந்த கல்லியிலேருந்து இந்த இடுப்பு ஜாயிண்ட்லேருந்து இந்த கள்ளி வரைக்கும் இது நேர் எடுத்து எடுத்து நல்லா டைட் பிடிச்சி இழுத்து, இதுதான் சுற்றளவு, இப்படி தான் எடுக்கணும். நல்லா டைட் பிடிச்சி இழுத்து மேலே இப்படி வச்சு அளவு எடுத்துக்கணும். இது வந்து கரெக்ட் அளவு இங்கே இருக்குது. நம்ம இது ஃபுல்லாகவே இந்த துணி ஃபுல்லாகவே சரியாயிடும். அதனால் நம்ம அப்படியே விட்டுருக்கலாம், என்ட்டு அப்படியே விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கள்ளியோட உயரம், இந்த கள்ளியோட உயரம் வந்து மேலே 1/2 இன்ச்சு விட்டுட்டு கீழே 1/2 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த பேண்ட் அப்படியே மடிச்சுட்டு தையலுக்காக மேலே 1/2 இன்ச்சு விட்டுக்கணும். மேலே 1/2 இன்ச்சு விட்டுக்கணும். இந்த காலை அப்படியே நீங்கள் போட்டு வரையணும். நல்லா இந்த மடிப்பு மேலேயே இந்த பேண்ட்டோட மடிப்பையும் வச்சு தடவி விட்டு இப்போ காலோட லென்த்து போட போகிறோம். காலோட லென்த்து இவ்வளோ இருக்குது. இது வரைக்கும் இருக்கா? நாம் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு லூஸ் வச்சுக்கணும். நம்மளோட இஷ்டம், 1 1.5 நம்மளோட விருப்பம். இது வந்து காலோட கரெக்ட் லென்த்து. நம்ம கீழே பெல்ட்டுக்கு மடிக்கிறதுக்காக இங்கே வந்து 2 இன்ச்சு இல்லைன்னா 3 இன்ச்சு விட்டுக்கலாம். நான் வந்து 3 இன்ச்சு விட போகிறேன். ஏன்னா இவங்க பெரிய பட்டையாக தான் வேணும்னாங்க, அதனால் 3 இன்ச்சு விட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்கவும் 3. ஒரு ஸ்கேலில் வரைஞ்சிக்கோங்க.
இது காலோட கரெக்டான அளவு, தையல் ஃபஸ்ட்டு தையலோட அளவு. இதை அப்படியே நேர் பண்ணிக்கணும். இந்த மடிப்பு அப்படியே தடவி வச்சு ஃபஸ்ட்டு தையல். இந்த மடிப்பு நீங்கள் வந்து இந்த மடிப்பு கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணும், பேண்ட் வந்து டைட் ஆயிரும். அதனால் தடவி வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு தையலோட அளவை குறிச்சிக்கணும். அப்புறம் இதுக்கு மேலே வளைவு வருது, நீங்கள் அப்படியே, ஏன்னா இங்கே கொஞ்சம் ஃப்ளீட் இருக்கிறதுனால உங்களுக்கு அளவு சரியாக தெரியாது, அதனால் இப்படி வானவில் மாதிரி இப்படி வரைஞ்சிடணும். இது வந்து ஃபஸ்ட்டு தையலோட அளவு. நெக்ஸ்ட்டு தையலுக்காக 1 இன்ச் இல்லைன்னா 1.5 இன்ச் விட்டுக்கலாம். நான் வந்து தாராளமாக இருக்கட்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னு 1.5 இன்ச் விட்டுருக்கேன். அதே மாதிரி 1.5. இல்லை எனக்கு லூஸ் வேணும்னா இன்னும் கூட ஒரு தையலுக்கு விட்டு இன்னும் ஒரு தையல் அளவு விட்டு நீங்கள் வரையலாம். இதுக்கு மேலே வளைவு வர்றதுனால நீங்கள் அப்படியே கையிலேயே வரைஞ்சிக்கலாம். ஒரு இங்கே 1.5 இருக்கும், ஆனால் இங்கே போக போக குறையும். காரணம் வளைவாக இருக்கிறதுனால துணி நிறைய விட்டால் அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி சுருங்கி இருக்கும். அதனால தான் இங்கே வந்து குறைக்கிறது. இது வந்து ஃபஸ்ட்டு தையலோட அளவு. நீங்கள் இதுக்கு மேலே 2 தையல் இது மேலேயே ஸ்டிச் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ஒரு தையல் பிரித்து விடணும் தள்ளி போடுங்கன்னா நீங்கள் தள்ளி போட்டுக்கலாம். கட் பண்ணிடலாமா? முழுசாகவும் கட்டு, அப்படி ஃபுல்லாக தெரியுற மாதிரி. அப்புறம் அப்படியே ஃபுல்லாக அப்படி போடுங்க. இந்த 2 காலும் வரைஞ்சி நம்ம எடுத்தாச்சு. இப்போ கால் ரெண்டும் வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஹிப்பு வரையணும். இதுக்கு மேலே இருக்கிறது இதுக்கு 4ஆ மடிச்சிருக்கு பேண்ட்டோட இப்போ 4ஆ மடிச்சிருக்கேன். அதே மாதிரி இங்கே துணி வந்து 4 லேயராக இருக்கும். 1 2 3 4, 4 லேயராக இருக்கும். இந்த சைடு அதே மாதிரி மடிப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் நீங்கள்.
அப்புறம் நெக்ஸ்ட்டு இதோட அகலம் வந்து இந்த அளவு வருது. இது வந்து கரெக்ட் அளவு. நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு 2 இன்ச்சு விட்டால் தாராளமாக இருக்கும். 2 இன்ச்சு விட்டுருக்கேன் நான், ஏன்னா 2 தையல் போடணுங்கிறதுனால நான் 2 இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ இடுப்போட சுற்றளவு இவ்வளோ விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இடுப்போட உயரம் எடுக்கணும். இங்கே பெல்ட்டு நாடா கொறுக்க மடிச்சிருக்காங்கல்ல, அந்த பெல்ட்டுக்காக நாம் வந்து ஒரு 2 இன்ச்சு விட்டுக்கணும். சுற்றளவு இந்த அளவு எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்காக சேர்த்து விட்டுருக்கேன், 2 இன்ச்சாக விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த உயரம், ஹிப்போட உயரம் அகலம் குறிச்சாச்சு. இப்போ உயரம் இது வந்து ஜாயிண்ட், தையல் ஜாயிண்டிங் இந்த மார்க்கரு 6 இன்ச்சு கீழே தள்ளி வரணும், கீழே இவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு செவ்வகம் வரைஞ்சிக்கணும். இதோட அளவு என்ன இருக்க 10¾ அதே 10¾ இருக்குது. இது வரைஞ்சதுக்கப்புறம் இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் ஒரே அளவு இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டும் இந்த ஆப்போசிட்டும் ஒரே அளவாக இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வெட்டிடலாம். நான் இப்போ எல்லா அளவு போட்டதுனால இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து பெல்ட்டுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, மறந்துடும், அதனால் ஒரு we not போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹிப்பு கட் பண்ணுறேன்.
இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, புரியுதா புரியலையா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.